அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கனகதுர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட புதுசாக வந்திருக்கிற நீலாம்பரியை பிடிக்குமா, இல்லை சாண்டியை பிடிக்குமா, இல்லை சுடுகாட்டு தக்ஷனை பிடிக்குமா, இல்லை ஜமீன் குடும்பத்தாளுங்களை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கனகாவை பற்றிய விஷயத்தை வந்து நம்மளோட துர்கா வந்து அசோக் கிட்ட சொல்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது அசோக் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டார். இது ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் மனசுக்குள்ளே வச்சுட்டு அதை ஒன்றும் பண்ண முடியல. அதனால் கனகா கிட்ட கன்சிடர் பண்ணிவிட்டு நம்மளோட அசோக் கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா கனகதுர்கை அம்மன் கோயிலுக்கு போகலான்ட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து கனகாவை மொத்த கோயிலையும் சுற்றி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து நம்மளோட துர்காவை பின்னாடியே ஒரு ஆபத்தும் வந்திருக்கு. சாண்டியை செட் பண்ண ஆள் வந்து கனகதுர்கா கோயிலுக்கு போயிட்டு வர வழியும் துர்காவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன்னா துர்கா அவங்க வண்டியில் தான் வந்திருந்தாங்க ட்ராவல் பண்ணி. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் இப்போ வந்து கனகதுர்கை அம்மன் வந்து கனகா முன்னாடி வருவாங்களா, அதாவது துர்கா முன்னாடி வருவாங்களா கனகாவா, இல்லை வரமாட்டாங்களான்றது வந்து எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கனகதுர்கை அம்மன் வந்து இப்போ என்ன சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. பொட்டு வச்சு வாமான்னு கூப்பிடாம நான் வர முடியாது, உன் முன்னாடி நிற்கவும் முடியாது, ஆனால் நீ ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஃபீல் பண்ணி ரொம்பவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து என்னால் காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துக்கிறாங்க அவசரப்பட்டு சத்தியம் பண்ணதுனால. சரி, இதுதான் இப்படி இருக்குன்னு பார்த்தா அந்த பக்கம் நீலாம்பரி டிஎஸ்பி நந்தினிக்கு ஃபோன் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணிட்டுக்கிறாங்க. அதை பற்றி அப்போ தான் நம்மளோட வீணா போன வீணா இந்த டாப்பிக்கை எங்கிட்ட விட்டு நான் பார்த்துக்கிறேன் நீலாம்பரின்னு சொல்லிட்டு தெலுங்குக்காரி வாய்ஸில், அதாவது கனகாவோட வாய்ஸில் வந்து நம்மளோட டிஎஸ்பி நந்தினிக்கு ஃபோன் பண்ணி கோயில்கிட்ட வர சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா துர்கா வந்து கொலை கேஸில் வந்து சிக்க வைக்கணுன்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்குதுன்னு ஒரு எபிசோட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.